வீணான கற்பனைகள், அது நடந்து விடுமோ, இது நடந்துடுமோ, இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ, இப்படி ஆயிடுச்சுன்னா அப்படி ஆயிடுச்சுன்னா அப்படின்னு தேவையில்லாத வீணான நெகட்டிவான கற்பனைகளிலிருந்து நான் பாதிக்காமல் இருக்க வேண்டும், விடுபடுவது எப்படி? ஸோ இதுதான் கேள்வி. ஸோ இந்த கேள்விக்குண்டான பதில் என்ன அப்படின்னு சொல்லணும்னா, முதல்ல நல்லா நான் வச்சுக்கணும், இது கற்பனை அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்ப கற்பனை அப்படின்னு சொன்னாலே இது மாயை தான். நீங்க ஏன் அதுக்கு முக்கியத்துவம் தர்றீங்க? இந்த ஒரு அம்மா கூட சொன்னாங்க, நான் வந்து வேற மாதிரி நெகட்டிவா ரொம்ப தப்பு தப்பா நினைக்கிறேன், அதனால வந்து எனக்கே எனக்கு கில்ட்டி ஃபீலிங்கா இருக்கு, நான் என்ன பண்ண தெரியல அப்படின்னு கேட்டாங்க. அப்படியாம்மா, உங்களுக்கு உண்மையிலேயே எவ்வளவு அகங்காரம் இருந்தா நீங்க இப்படி நினைப்பீங்க அப்படின்னு. அகங்காரமா என்னன்னு கேட்டாங்க. எவ்வளவோ கற்பனை பண்ணியிருக்கீங்க, ஏதாவது நடந்திருக்கா உங்க வாழ்க்கையில? இல்லை. வேற அப்பப்ப நடக்கும். இப்ப வேற அப்பப்ப நடக்குதுன்னா அது கோயின்சிடென்டா நீங்க நடந்ததை கற்பனை பண்ணிட்டீங்க. அப்ப உங்க கற்பனைக்கும் நடந்ததுக்கு சம்பந்தம் இல்லை. நடந்ததை நீங்கள் கோயின்சிடென்டலா கற்பனை பண்ணிட்டீங்க. ஆனா நீங்கள் கற்பனை தான் நடப்பதற்கு காரணம்னா நீங்கள் செய்த அனைத்து கற்பனையும் நடந்திருக்க வேண்டும். அப்ப எந்த கற்பனையும் நடக்கல, ஏதோ ஒன்று ரெண்டு அங்கேயும் இங்கேயும் நடக்குது. அதை வச்சுக்கிட்டு என் கற்பனை பூரா பலிக்கும் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய அகங்காரம். அதாவது உங்களை நீங்க வந்து உங்கள் மனம் ஏதோ கல்பத்தரு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்க. கல்பத்தரு கீழே உட்காந்துட்டு ஒருத்தர் சொல்லுவார் இல்லையா, எனக்கு அது வேண்டும் கேட்டா வந்துடும், எனக்கு சாப்பாடு வேண்டும் வந்தது, பெண் வேண்டும் வந்தது. உடனே அவன் நினைச்சானா, ஐயோ புலி வந்து கொன்னுட்டா, அவனே புலி வந்து கொண்டுச்சு அப்படின்னு கதை கேட்டிருக்கோம். அப்ப கல்பத்தரு அளவுக்கு உங்கள் மனம் உங்க கட்டுப்பாட்டுல இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க. இல்ல நினைச்சா நடந்துடும். அனுமன் வந்து பறக்கணும்னு நினைக்கிறாரு, பறக்கிறாரு. உட்காரணும்னு நினைக்கிறாரு, உட்கார்றாரு. விரியணும்னு நினைக்கிறாரு, விரிகிறாரு. சுருங்கணும்னு நினைக்கிறாரு, சுருங்குறாரு. ஆனா அந்த அளவுக்கு அவருடைய மனம் அவர் பேச்சை கேட்குது. அந்த அளவுக்கு சரண்டர்ல இருக்கு. அதனால அவர் வந்து ஏதாவது நினைச்சா அந்த மனம் எக்ஸிக்யூட் பண்ணிடும். கல்பத்தரு அவங்க மனம்லாம். ஆனா நம்ம மனம் என்னைக்குமே நம்ம பேச்ச கேட்கவே இல்லை. எத்தனையோ விஷயத்திற்காக எவ்வளவோ ஏங்கி இருக்கோம், பேச்ச கேட்டதில்லை. அடுத்தவங்க மூலியமாவும் ஏங்கி இருக்கோம். இல்லை என் மனசை நான் கண்ட்ரோல் பண்ணணும், நான் கோவப்படக்கூடாது, நான் அமைதியா இருக்கணும், நான் ஆனந்தமா இருக்கணும், நான் வந்து தெளிவா இருக்கணும், நான் யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது இப்படின்னு லட்சம் தடவை என்னை நானே செஞ்சு கேட்டிருக்கேன் என் மனசுல. அதுல பெருசா ஒரு பர்சன்டேஜ் வந்த மாதிரி தெரியல. அதே மாதிரி அடுத்தவங்களை அவங்க நல்லா வந்துடணும், நல்லா படிச்சிடணும், ஆஹ் இவங்க நல்லா திருந்திடணும், அதுவும் நடந்ததில்லை. இல்லை அவங்க மோசமா போயிடணும், அவங்க கஷ்டப்படணும், அதுவும் நடந்ததில்லை. அப்ப நீங்க நினைச்சது எது நடந்தது அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நான் நினைச்சிட்டேனேன்ட்டு ஒரு உங்க நினைப்புக்கு ஒரு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா எவ்வளவு அகங்காரம். நம்ம நினைப்பு அவ்வளவு பெரிய டம்மி பீஸு, நம்ம நினைப்பு பிரயோஜனமற்றது. நம்ம நினைச்ச அவ்வளவு பிரயத்தனம் பண்ணி காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கணும்னு நினைச்சாலே எந்திரிக்க மாட்டோம், அதை கூட எந்திரிக்க கூடாது. அப்ப நினைத்ததை செயல்முறைக்கு கொண்டு வருவதற்கு மிக மிக வீக்கான நோஞ்சாவான ஒண்ணுக்கும் உதவாத இந்த ஒரு மனசை வைத்துக் கொண்டு ஐயோ நினைத்ததை ஏதோ அனுமன் மச அனுமன் மாதிரி உங்க மனம் ஏதோ கல்பத்தரு மாதிரி நினைச்சோன்னா அப்படியே அது நடத்தி காட்டுற மாதிரி. கண்ணன் சொன்னா சூரியனே வான்னா சூரியன் வந்தது, சூரியனே போனா சூரியன் மறைந்தது. அவன் என்ன, அது அவன் எண்ணம், அவன் நினைக்கலாம் ஐயோ நான் நினைச்சிட்டேனே. துர்வாசர் சொன்னார் நீ குரங்கா போ, குரங்காயிட்டான். சோ நீ வந்து மறந்து போற விஷயத்த மறந்துடுறான், திருப்பி ஞாபகத்துக்கு கொண்டு வா, ஞாபகத்துக்கு கொண்டு வந்துடுறான். அப்ப துர்வாசருடைய வாக்கு பலிக்குது. அப்ப அவர் நினைச்சா பலிக்குது. நம்ம நினைச்சு மந்திரம் சொல்லி என்னதான் வாக்கில திட்டினாலும் ஒரு ஒண்ணு மண்ணும் பலிக்கல. இதுதான் நம்ம மனசின் லட்சணம். அதனால முதல் பாயிண்ட், என் மனம் அப்படி நினைச்சிருச்சே, என் மனம் இப்படி நினைச்சிருச்சே அப்படின்னு புலம்புறதை விட்டு என்னைக்கா அந்த அம்மா சொன்னாங்கன்னா நீ என்னைக்காவது ஏதாவது பண்ணிருக்கியா? இப்போ ஒரு உங்க உன் பகைவனே நினைச்சுக்கோ, உன் பகைவனே திட்டுவ, அவன் மோசம், அவன் வேஸ்ட்டு, அவன்லாம் திச்சிடணும், அவன்லாம் எதுக்கு இருக்கணும், அவனை அப்படியே குத்தி கொன்றணும் அப்படின்ட்டு பயங்கரமா நினைப்பேன். அவனே வீட்டுக்கு முன்னாடி வந்துட்டான், <laughs> வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லுவ. அப்ப நீ நினைத்ததை, உன்னுடைய பகைமையை, உன்னுடைய வெறுப்பை நீ வந்து வெளிப்படுத்துறியா அப்படின்னு பார்த்தா அதையே நீ வெளிப்படுத்தினதில்லை.
அவ்வளோ பிரயத்தனம் பண்ணி கூட வெளிப்படுத்தினது இல்லை. அப்ப எதுதான் நீ எதுவுமே தப்பும் பண்ண மாட்ட, ஆக்ஷனுக்கும் வராது, நினைச்சாலே வராது. இது தேவையில்லாத கற்பனை, உன்னை மீறி வருகின்ற கற்பனை. நீயாக நினைச்சு கண்ட்ரோல் எடுத்து செய்த கற்பனையே வேலைக்கு ஆகாது. இது தானா ஓடிட்டு இருக்கு, பிரயத்தனமே இல்லாம வேற தானா வந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துட்டு ஐயையோ நான் நினைத்து விட்டேனே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ண வேண்டாம். அதுதான் இப்போ ஒருத்தன் இருக்கிறான், ஒரு குழந்தை வந்து ஆஹ் நான் அப்படி நீ இப்படி அப்படின்னு சொன்னா நம்மளை பார்த்துட்டு ஆமா எனக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு நம்ம போவோம் இல்லையா? அது மாதிரி உன் மனசு வந்து ஆமா இதுக்கு வேற வேலை இல்லை இப்படின்னு நினைக்கும் அப்படின்னு நினைக்கும், ஏதாவது நடக்கவா போகுது, இதே ஒரு தண்ணி பீச்சு, இது நினைக்கிறதுனால ஒரு மண்ணு ஆகாது, சும்மா ஆனால் நினைச்சுக்கிறது அப்படின்னு ஒரு ஃபீல்ல அந்த வருகின்ற எண்ணங்களுக்கு ஏதோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வந்துருச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணாம ரிலாக்ஸா விட்டுருங்க. அது பாட்டு வந்துருச்சோம், அது பாட்டு போகட்டும், அதனால எதுவுமே நடக்காது. ஸோ அது அவங்க அவங்க கர்மா படி எது எது நடக்கணுமோ நீங்க நினைக்காம இருந்தாலும் அது நடந்தே தீரும். ஸோ அதனால நடப்பது என்னவோ கண்டிப்பா நடக்கும், நடக்கக்கூடாதது நடக்காது. அதுக்கும் நம்ம நம்ம எண்ணத்துக்கு சம்மந்தமே இல்லை. இன்னொன்று, அடுத்தவனுடைய கர்மா நம்ம கையில இல்லை, அவனுடைய எண்ணத்தை பொறுத்தது. ஸோ நம்ம எண்ணம் தான் நம்மளை பத்தி நம்ம நினைக்கிறது வேணா உங்களை மேம்படுத்தலாம், நல்ல எனர்ஜெட்டிக்காக. நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒன்றும் இல்லை, கோபி பிரிவதினால் கண்ணனை நினைத்து கண்ணனை அடைந்தார்கள். அந்த அளவுக்கு கூட சோகமும் வராது நமக்கு, அந்த மிசுடு ஃபீலும் வராது. சரி, கம்சன் பகைமையினால் கண்ணனையே நினைத்து கண்ணனை அடைந்தான். அப்படி கம்சன் அளவுக்கு எவனையும் பகைமை ஆறு இல்லை. அப்ப யாரை நான் நினைச்சிட்டு இருக்கேனோ அவனா நான் மாறிடுவேங்கிறார். அப்படி என்னைக்காவது மாறி இருக்கோமா? புருஷன் எந்நேரம் பொண்டாட்டி திட்டிட்டு இருக்கான், பொண்டாட்டி எந்நேரம் புருஷன் திட்டிட்டு இருக்கு. அப்ப அது வந்து பூரணமா இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு பேரும் கேரக்டர் மாறி இருக்கணும். மாறுறதே இல்லை. இந்த கேரக்டர் அப்படியே இருக்கும், அந்த கேரக்டர் அப்படியே இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எண்ணம் ஒரு பகைமையாக இருந்தாலும் சரி, இருப்பாக இருந்தாலும் சரி, வெறுப்பாக இருந்தாலும் சரி, அவ்வளவு வலுவற்றதாக இருக்கிறது. பகைமையான எண்ணமே வலுவற்றதாக இருக்கிறது. இது ஒரு சாதாரண எண்ணத்தை கொண்டு வந்து நீங்க இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அது வாட்டு இந்த மனசு மனசுக்கு வேற என்ன வேலை, அது வாட்டு நினைச்சிட்டு போகுது, அது கண்டிப்பா நடக்க போறது இல்லை. ஸோ அதனால நீங்களாட்டும் அதை கண்டுக்கிறாம நீங்க பார்க்க வேலையை பார்க்குறீங்க. ஐயோ வந்துருச்சுன்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒண்ணும் இல்லாத டம்மி பீஸை அதை முக்கியம் கொடுத்து பெருசால ஆக்காதீங்க. அது பெருசால ஆக்கி அது முக்கியத்துவம் கொடுக்கும்போது தான் எனக்கு வலிக்குது.
இல்லைன்னா வலிக்காது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஸோ அதனால வந்து ஃபர்ஸ்ட் வந்து அதை கேரே பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் உயர்ந்தது. ரெண்டாவது பாயிண்டா சொன்னவங்க நெகட்டிவ் தாட் வருது வந்துருச்சு அப்படின்னா அதை வந்து நான் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ நான் வந்து ஒருத்தர் வந்து ஏதாவது ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சிருச்சு, தானா நினைச்சிருச்சு, அது நான் இல்லை சப்கான்சியஸ் முன்ஜென்ம பதிவு. அதை நினைச்சிட்டா நமக்கு ஒரு நல்ல சான்ஸ் யா சூப்பர் நினைக்கிறானா, அப்போ அதை நல்ல விதமாக நினைப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு. அவர்கள் நல்லா இருக்க வேண்டும், அவர்கள் உயர்ந்திருக்க வேண்டும், அவர்கள் ஆஹ் ஆனந்தமாக இருக்க வேண்டும். என்ன நெகட்டிவா நினைச்சோமோ அதுக்கு ஆப்போசிட்டா அவர்களை வாழ்த்தி திருவருள் கிடைக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு பசாயதானம் பாடணும் அப்படின்னா, இப்போ நான் வந்து கான்சியஸ் மைண்டில் இறைவனை நினைப்பதற்கும் அடுத்தவனை வாழ்த்துவதற்கும் அடுத்தவனை உயர்த்துவதற்கும், ஏன்னா இது என் முயற்சியில வருது. ஸோ இது தானா வரல. அப்ப இது ஒரு பெர்சன்டேஜ் நம்மளை நம்ம நல்ல விதமா ஆக்கி பயன்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பா எடுத்துக்கலாம். நெகட்டிவ் இல்லை, நெகட்டிவ் வரலைன்னா அவனை நினைக்கவே மாட்டான். அதுதான் ஞாபகப்படுத்துது, டே நான் உள்ள தப்பு தப்பா நினைச்சிருக்கேன் பல ஜென்மங்களா, இப்ப நீ நல்லதை தானே அப்படிங்கிறத நினைச்சு நீங்க வந்து அதுக்கு என்ன நினைக்கிறதோ அதுக்கு ஆப்போசிட்டா அவர் இப்படி ஆயிடுவாரு, அவர் கீழே விழுந்துருவாரு அப்படின்னா அவர் நல்லா பறப்பாரு, அவர் ஆரோக்கியமாயிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி அவரை போல் எல்லோரும் இருக்க வேண்டும் உலகத்துக்கே ஒரு வாழ்க்கை சொல்றதற்கு அதை வாய்ப்பாய் பயன்படுத்திட்டு நீங்க அந்த நேரத்துல சூப்பரா பிரார்த்தனை பண்ணோம்னா சூப்பர். ஏன்னா அது நடக்காது, அது நடக்காதுன்னு நான் சொல்ல வேண்டாம். உங்க சின்ன வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நினைச்சது என்ன நடந்தது, திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி ஒரு கற்பனை பண்ணியிருக்காங்க, திருமண வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சின்ன வயசுல இருந்து கற்பனை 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 கற்பனை. நம்ம நினைச்சதுக்கும் உள்ள வந்து பார்த்ததுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கு? ஒரு சம்மந்தம் இல்லை. அவனால சும்மா நினைப்பை பத்தினா ரொம்ப கவலைப்படாம ரிலாக்ஸ் ஆயிருங்க. புரிஞ்சதா?